வத்தலக்குண்டு அருகே கூகுள் மேப்பை நம்பி பாதை மாறி ஏழு மணி நேரம் சேற்றில் சிக்கி தவித்த மாற்றுத்திறனாளி ஐயப்ப பக்தரை போலீசார் பத்திரமாக மீட்டனர். திங்கட்கிழமை பகல் பதினொன்று முப்பது மணி அளவில் கிடைக்கப்பட்ட தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகே எம் வாடிப்பட்டி சமுத்திரம் கண்மாய் பகுதியில் மாற்றுத்திறனாளி ஐயப்ப பக்தர் ஒருவர் மூன்று சக்கர வாகனத்துடன் சேற்றில் சிக்கி தவித்துக் கொண்டிருப்பதாக காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் விரைந்து சென்ற வத்தலக்குண்டு மற்றும் பட்டிவீரன்பட்டி போலீசார் மூன்று சக்கர வாகனத்துடன் சேற்றில் சிக்கி தவித்துக் கொண்டிருந்த ஐயப்ப பக்தரை பத்திரமாக மீட்டனர். பின்னர் போலீசார் நடத்திய விசாரணையில் கர்நாடகா மாநிலம் மங்களூர் பகுதியைச் சேர்ந்த பரசுராமன் என்ற மாற்றுத்திறனாளி ஐயப்ப பக்தர் தனது மூன்று சக்கர வாகனத்தில் சபரிமலை சென்றுவிட்டு மீண்டும் ஊர் திரும்பிக் கொண்டிருந்த போது தான் செல்லும் பாதையில் தேசிய நெடுஞ்சாலை தவிர்த்து குறுக்கு பாதையில் செல்வதற்காக கூகுள் மேப்பை அவர் பயன்படுத்தியுள்ளார். ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு மணிக்கு வத்தலக்குண்டை அடுத்துள்ள எம் வாடிப்பட்டி பகுதிக்கு சென்றவர் தேசிய நெடுஞ்சாலையை தொடும் சாலையை தவற விட்டுவிட்டு சமுத்திர கண்மாய் செல்லும் சாலையில் சென்றுள்ளார். அங்குள்ள பாலத்தை கடந்தவர் எதிர்பாராத விதமாக கண்மாய் பகுதியில் இருந்த சேற்றில் வசமாக சிக்கியுள்ளார். இரவு நேரம் என்பதால் அப்பகுதியில் தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருந்ததாலும் உதவிக்கு யாரும் வரவில்லை. இதனைத் தொடர்ந்து சுமார் ஏழு மணி நேரம் சேற்றில் சிக்கி தவித்துக் கொண்டிருந்த பரசுராமர் கர்நாடகா காவல்துறைக்கு தகவல் கொடுத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் காவல்துறை கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. இதனை அடுத்து போலீசார் நள்ளிரவு இரண்டு மணிக்கு ஐயப்ப பக்தரை பத்திரமாக மீட்டுள்ளனர். மீட்கப்பட்ட ஐயப்ப பக்தரை பாதுகாப்பான இடத்தில் தங்க வைத்து போலீசார் அவருக்கு உணவு வழங்கினர். காலை சேற்றில் சிக்கிய மூன்று சக்கர வாகனத்தை மீட்ட போலீசார் ஐயப்ப பக்தரை சொந்த ஊருக்கு பத்திரமாக ஊருக்கு அனுப்பி வைத்தனர். இதனிடையே விரைந்து செயல்பட்ட தமிழ்நாடு போலீசாருக்கு கர்நாடகா போலீசார் பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்தனர். கூகுள் மேப்பை நம்பி பாதை மாறி சேற்றில் சிக்கிய ஐயப்ப பக்தர் பத்திரமாக மீட்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.